அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. நம் முரீது பிள்ளைகளுக்காகத்தான், நம் பிள்ளைகளின் நலனுக்காகத்தான், நம் பிள்ளைகளுக்கு நேர் வழிகாட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் ஹக்கு நம்மை அனுப்பியுள்ளது. ஆதலால் நம் பிள்ளைகளின் கடமைகளை நிறைவேற்றுவது நமக்கு கடமையாக உள்ளதால் துன்பம் கஷ்டங்கள் நமக்கு எள்ளளவும் இல்லை. நம்மால் அதிக நட்பு கொண்டுள்ள பிள்ளைகளை நாம் ஆட்கொண்டுள்ளோம். நம் பிள்ளைகள் ஹக்கை அறிந்தவர்கள், உண்மையறிந்தவர்கள், நேர்மையாகவும் திடமாகவும் நடந்து கொள்ள வேண்டும். அஞ்சக்கூடாது. வெஞ்சமர் வந்தாலும் அஞ்சோம் என்றிருக்க வேண்டும். தைரியமாக இருந்து தலை கொடுக்க வேண்டும். எம்பெருமானாரும் அப்படித்தான் இருந்தார்கள். நாம் கோழைகளல்லோம். ஒரு முரீதுக்கு ஒரு சிறு நோவினை ஏற்பட்டாலும் அந்நோவினை அனைவருக்கும் ஏற்பட்டதாய் எண்ணிக்கொண்டு தாமும் அவர்களின் இன்ப துன்பங்களில் கலந்து கொள்ள வேண்டும். அப்படியல்லாதவர்கள் உண்மை பக்தர்களாக மாட்டார்கள். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபுஸ்ஸமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து.